வேலும் மயிலும் சேவலும் துணை. திருத்தணிகை திருப்புகழ். இருப்பவல் திருப்புகழ் விருப்பொடு படிப்பவர் இடுக்கினை அறுத்திடும் என ஓதும் இசைத்தமிழ் நடத்தமிழ் எனத்துறை விருப்புடன் இலக்கண இலக்கிய கவினாலும். இருப்பவள் திருப்புகழ் விருப்பொடு படிப்பவர் இடுக்கினை அறுத்திடும் என ஓதும் இசைத்தமிழ் நடத்தமிழ் எனத்துறை விருப்புடன் இலக்கண இலக்கிய கவினாலும். இலக்கண இலக்கிய கவினாலும். தரிப்பவர் உரைப்பவர் நினைப்பவர் மிகச்சக தலத்தினில் நவிற்றுதல் அறியாதே தனத்தினில் முகத்தினில் மனத்தினில் உருக்கிடு சமர்த்திகள் மயக்கினில் விழலாமோ. தரிப்பவர் உரைப்பவர் நினைப்பவர் மிகச்சக தலத்தினில் நவிற்றுதல் அறியாதே தனத்தினில் முகத்தினில் மனத்தினில் உருக்கிடு சமர்த்திகள் மயக்கினில் விழலாமோ. சமர்த்திகள் மயக்கினில் விழலாமோ. கருப்புவில் வளைத்தனி மலர்கனை தொடுத்தியல் களிப்புடன் ஒளித்தெய்த மதவேளை கருத்தினில் நினைத்தவன் நெருப்பெழ நுதற்படு கனற்கனில் எரித்தவர் கயிலாய. கருப்புவில் வளைத்தனி மலர்கனை தொடுத்தியல் களிப்புடன் ஒளித்தெய்த மதவேளை கருத்தினில் நினைத்தவன் நெருப்பெழ நுதற்படு கனற்கனில் எரித்தவர் கயிலாய. கனற்கனில் எரித்தவர் கயிலாய. பொறுப்பினில் இருப்பவர் பருப்பத உமைக்கொரு புறத்தினை அளித்தவர் தருசேயே. புயற்பொழில் வயற்பதி நயப்படு திருத்தணி பொறுப்பினில் விருப்புறு பெருமாளே. பொறுப்பினில் இருப்பவர் பருப்பத உமைக்கொரு புறத்தினை அளித்தவர் தருசேயே. புயற்பொழில் வயற்பதி நயப்படு திருத்தணி பொறுப்பினில் விருப்புறு பெருமாளே. பொறுப்பினில் விருப்புறு பெருமாளே. பெருமாளே.